நேற்று அண்ணன் விஜய் அவர்கள் பரந்தூர்ல மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், முதல் கள ஆய்வு அவருக்கு. அதில் பல்வேறு விஷயங்களை மக்களுடன் பகிர்ந்து கொண்டார். அண்ணனுடைய பேச்சை கேளுங்களேன், உங்களுக்கே பிடிக்கும்.
நான் இங்க வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது. ஏர்போர்ட்டே வரக்கூடாதுன்னு நான் சொல்லல, இந்த இடத்துல வரக்கூடாதுன்னு தான் சொல்றேன். நைன்டி பர்சன்ட் ஆஃப் விவசாய நிலங்கள், நைன்டி பர்சன்ட் ஆஃப் நீர்நிலைகளை அழிச்சு இங்க இந்த பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற அந்த முடிவை எந்த அரசா இருந்தாலும் அது மக்கள் விரோத அரசா தான் இருக்க முடியும். நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள். நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது எட்டு வழிச்சாலையை எதிர்த்தீங்க, அந்த காட்டுப்பள்ளி துறைமுகத்தை எடுத்தீங்க. அதே தானே இங்கேயும், அதே நிலைப்பாடு தானே இங்கேயும் எடுக்கணும். அது எப்படி நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு ஆதரவு, ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பா?
நன்றி, மீண்டும் சந்திப்போம்.